வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ஈசா நர்சரி மையம். கொஞ்சம் நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஈசா நர்சரி மையம் நம்ம பைபாஸ்லேருந்து மேலக்கால் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. மதுரையில் இருக்க ஒரே ஒரு ஈசா நர்சரி மையம். இன்றைக்கி நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம பர்ச்சேஸ் பண்ண தேக்கு கண்டு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். இது ஃபுல்லாக அங்கே இருக்க லிஸ்ட்டு. உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா அவங்க நம்பர் இருக்குது, உங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்தால் போதுமானது. தேவையில்லாமல் அலையாதீங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்தை விருதுநகரில் கிடையாது, தேனியில் ஈசா நர்சரி கிடையாது, மதுரையில் இருக்குது. வர்றவங்க வந்து கேட்டுட்டு அப்புறம் கிளம்பி வந்தோம்னா ஃபுல்லாத்தையும் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அப்படியே வாங்க, என்னென்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்களேன். தேக்கு, குமிழ் தேக்கு, அப்புறம் புளிய மரம், கொடிக்கா மரம், என்ன மரம் உங்களுக்கு வேணும், நாட்டு ரக மரங்கள் அனைத்துமே இந்த ஈசா மையத்தில் நம்ம வழங்கலாம். இந்த டிம்பர் வுட் மரங்கள் இருக்குல்ல, தேக்கு, குமிழ் தேக்கு, சந்தனம், இதெல்லாம் வந்து 3 ரூபா ரேட்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரேட்டு வந்து 5 ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு மரம் வாங்கலாம். ஒரு அடியிலேருந்து 2 அடி ஹைட்டு வரைக்கும் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு வாங்கலாம். ஆனால் அவங்க தான் எடுத்து கொடுக்குறாங்க. நிறையா மரம்னா அப்படியே வரிசையாக எடுத்துடுறாங்க, எடுத்து கொடுத்துறாங்க, நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் குவாலிட்டி இருக்குது. ஏன்னா ஆரம்பத்துலேயே நம்ம போய் வச்சிட்டோம்னா அது அப்படியே வந்துடும் நம்மளுக்கு. மகோக்கனி பாருங்கள், மகோக்கனி நிறையா இருக்குது. இந்த வீடியோ பதிவு என்னென்னா, என்னென்ன செடி இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றதுக்காகவான பதிவு தான் இன்றைக்கு தேதியில் நான் பண்ணியிருக்கேன். இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா 14/8/2025. இன்றைய தேதியில் என்னென்ன மரங்கள் ஈசா நர்சரியில் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத பற்றியான பதிவு தான் இந்த பதிவு. ஏன்னா முன்னாடியே நம்ம ஈசா போட்டிருப்போம், அது வேற. இங்கே ஒரு கொடிக்காய் மரம்லாம் செலிம்பாக இருக்குங்க. நாட்டு கொடிக்காய், சிவப்பு கோழி கொடிக்கான்னாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. புங்க மரம் இருக்குது, டிம்பர் வுட் சம்மந்தமான மரங்கள் நிறைய இருக்குது. தேக்கு, நம்ம வந்த தேக்கு, இதுலேருந்து தான் நம்ம ஒரு 50 கண்டு எடுக்க போகிறோம். வரிசையாக எடுத்துக்கங்கன்னாங்க. நம்ம அந்த கடைசியிலேருந்து எடுத்த ஆரம்பிச்சோம். ஏன்னா கடைசியில் தான் கொஞ்சம் வளர்த்தியாக இருந்துச்சு, அப்படியே எடுத்தாச்சு. இது வந்து பலா, புதுக்கோட்டை பலான்னு சொல்கிறாங்க. பல மரங்கள் எல்லாமே 10 ரூபாய்க்கு கிடைக்குது நம்மக்கிட்ட இவங்க ஈசா மையத்தில். மற்ற மரங்கள், டிம்பர் வுட் மரங்கள் எல்லாமே 5 ரூபா அப்படின்ற விலையில் அவங்க ஒரு சேவையாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், மகோகனி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த அக்கா தான் எல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா அவங்கள தான் மொதல் பார்ப்பீங்க.
நல்லா ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு இருக்கும் போல நினைக்கிறேன். நல்லா பெருசாகவும் இருக்குது. இது வந்து வேப்ப மரம், ஏன்னா மலை வேம்புன்னு சொல்லுவோம்ல அந்த மரம். மலை வேம்புல ரேராக கிடைக்கும், ஆனால் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா மலை வேம்புலாம் ஹைப்ரிட் கிடையாது, மலை வேம்பு வந்து நாடு தான். இந்த சைடு பார்த்தோம்னா ஃபுல்லாக பழ மரங்கள் இருக்குது. நெல்லி, கொய்யா, எலுமிச்சை, இந்த மாதிரியான நாட்டு பழ மரங்கள் எல்லாமே இங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த சைடு வந்தோம்னா பழ மரங்களில் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. யாரும் இந்த டயத்தில் நடணும்னு நினச்சிங்கன்னா இம்மீடியட்டாக கிளம்பி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மூங்கில், இது நம்ம இந்த ஐட்டம் என்ன ஐட்டம், என்ன பழங்க, நாட்டுப்பழம் டக்குன்னு வர மாட்டேங்குது. அந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க நம்மளுக்கு. இப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக பழ மரங்கள் வச்சுருக்காங்க. சீத்தா, சீத்தா வந்து நாட்டு சீத்தா மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் டக்குன்னு அது பேர் வரல. ஃபுல்லாக நாட்டு சீத்தா நிறைய இருக்குது. நெல்லி, கொய்யா, நாட்டு சீத்தா, எலுமிச்சை. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா இருக்குது செடி. எலுமிச்சை கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஓகே தான். சரின்ட்டு அப்படியே பார்த்துட்டு கிளம்புறோம். நாங்களும் ஒரு 50 செடி கொய்யா, சாரி தேக்கு, டிம்பர் வுட் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதே எலுமிச்சை, நாட்டு எலுமிச்சை. 10 ரூபா தான், பட் நார்மலாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம ஊரெல்லாம் சுற்றி வந்திருக்கோம். ஆனால் சாம்பிள் பிளேஸ்ன்னு சொல்லி ஃபஸ்ட்டே இருக்கும், என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. அந்த என்ட்ரன்ஸில் வாங்க போய் பார்ப்போம். பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்து ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க என்ன செடி வாங்கலாம் அப்படின்னு. கடைசியாக நம்ம சொல்கிற சஜஷன் தேக்கு மக்கோக்கனி நல்லாயிருக்கு, நீங்கள் வந்து பார்க்கலாம், பார்த்துட்டு எடுத்துக்கோங்க.
நாடு வேணும்னா எலுமிச்சை, நெல்லி இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. வந்து பார்த்துட்டு இந்த சாம்பிள் பீஸை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் இது இது நல்லா இருக்கு, இது இது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ட்ரி ஆன உடனே ரைட் சைடில் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே இருக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஈசா நர்சரி மையம் கொடுக்குற சேவையை நம்மளும் பயன்படுத்துவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி.